இதுக்குள்ள பல பேர் இருக்கிறாங்க. எங்கட அட்டாளச்சேனை அஸ்வர் சாலி மெம்பரும் அடிக்கடி சொல்வார். எங்கட பதுர்கான் சார் அவர்கள், அதே போல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் உதுமாலெப்பை சார் அவர்கள் அடிக்கடி இந்த முஸ்லிம் காங்கிரஸோடு இணைந்து பயணியுங்கள் என்கின்ற கோரிக்கைகளை நீண்ட காலமாக வைத்துக் கொண்டே இருப்பார். இந்த தேர்தலுக்கு முன்பு நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூட பொத்துவிலுக்கு வந்து நீங்கள் காங்கிரஸோடு இணைந்து பயணியுங்கள் என்பதாக அவர் கேட்டபோது அன்றைய சூழ்நிலை நமக்கு அதற்கு சரியான ஒரு பதிலை தரவில்லை. ஆனால் நான் முஸ்லிம் காங்கிரஸோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்று எடுத்த தீர்மானத்தில் இவர்கள் எல்லோருடைய முயற்சிகளும் எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி தந்தது. நான் இதற்கு முன்பு இருந்த ஒரு கட்சி, நீங்கள் என்னுடைய பழைய நேர்காணல் அந்த கட்சியோடு முரண்பட்ட போதெல்லாம் நான் பேசிய விடயங்களை நீங்கள் மீள பார்த்தால் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். நான் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், இந்த கட்சி எனக்கு பாதுகாப்பாக இல்லை என்று நான் பலமுறை சொன்னேன். ஏனென்றால் தேர்தல் காலத்திலும் நான் வென்றுவிடக் கூடாது என்று இயங்குகிற ஒரு நிலைமை, வென்று பாராளுமன்ற உறுப்பினர் ஆனதன் பிற்பாடும் இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கான கௌரவத்தை கொடுக்க கூடாது என்று அம்பாறை மாவட்டத்திற்குள் பலரும் செய்கிற சூழ்ச்சிக்கு தலைமை தலையசைக்கிற ஒரு நிலைமை. கட்சி என்னை கட்சியிலிருந்து தூக்கி எறிந்த போது எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் கட்சிக்கு எதிராக வழக்கிட்ட போது அனைவரும் தோற்று பாராளுமன்ற உறுப்புரிமையை இழந்தார்கள். ஆனால் இதற்கு முன்பிருந்த கட்சியில் என்னை தூக்கி எறிந்த போது நான் நீதிமன்றத்தை நாடினேன். உங்களுக்கு தெரியும், கடந்த ஆட்சியிலே ஒரே ஒரு வழக்கு தீர்ப்பு தான் பாராளுமன்ற உறுப்பினருக்கு சார்பாகவும் கட்சிக்கு எதிராகவும் வந்ததென்றால் அது என்னுடைய வழக்குத்தான். இவரை நீங்கள் பார கட்சியிலிருந்து நீக்கியது நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்ற இயற்கை நீதி கோட்பாட்டுக்கு முரணானது, நீங்கள் உள்நோக்கத்தோடு நடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அந்த கட்சி தலைமைக்கும் கட்சிக்கும் நீதிமன்றம் செய்தி சொன்ன போதே தெரிந்தது. இந்த கட்சி இதற்கு முன்பு இருந்த என்னுடைய கட்சி எனக்கு நீதியாக நேர்மையாக நடக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கவில்லை. அதனாலதான் நான் சொன்னேன், நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பது போல நான் நிழல் என நம்பி சென்ற அந்த கட்சி ஒரு வெயில் என்பதை அல்ஹாஜ் ரவுப் ஹக்கீம் சார் அவர்களை சந்தித்து உரையாடிய போதும், இந்த கட்சிக்குள் இருந்த நிலைகளை நான் பார்த்த போதும், அந்த இந்த நிழலின் அருமை எனக்கு அந்த வெயிலில் தெரிந்ததனால் இந்த கட்சிக்குள் நான் புகுந்தேன்.